தென்றலாக வந்து புயலின் மனதை வருடியவள். ஆன்டி ஹீரோ கதைக்களத்தின் சிறிய முன்னோட்டம் பார்க்கலாமா? நாயகர்கள் ஆத்விக் கிருஷ்ணா, யாதவ். நாயகிகள் பார்கவி, ஸ்வாதி. ஆத்விக் தந்தையை விட அதிகப்படியான பிடிவாதக்காரன். சிறு வயதிலிருந்தே மோட்டார் வாகனங்களை ஓட்டவும் உருவாக்கவும் அலாதி பிரியம் கொண்டவன். தந்தையின் எதிர்ப்பை மீறியும் தனது ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள பல தில்லாலங்கடி வேலைகளை பார்த்து நினைத்ததை செய்து விடுவான். எதிர்பாரா சூழ்நிலையில் தவறான கண்ணோட்டத்தில் பார்கவியின் வெறுப்பை பெற்று அவளை பழிவாங்க துடிக்கிறான் ஆத்வி. மாமன் மகளான பார்கவியை சிறு வயதிலிருந்தே அறவே வெறுக்கும் ஆத்விக்கும், அவன்தான் தன் குழந்தை பருவத்தில் இருந்தே விரும்பும் தன் அத்தை மகன் என்று தெரியாமல் அவன் மீது அதிகப்படியான பயம் இருந்தாலும் தன்னை வெறுப்பவன் மீதே காதல் கொள்கிறாள் பார்கவி. வெறுப்பை தகர்த்து இருவரும் வாழ்க்கையில் ஒன்றிணைவாரா? வானிலை பறந்து வானிலை வாழ்ந்து வரும் யாதவ் பையன் பைலட்டுங்க. விடுமுறை முடிந்து ஊருக்கு வந்த சொற்ப நாட்களில் சந்தித்த சுவாதியின் மீது வந்த ஈர்ப்போடு மீண்டும் வானில் பறக்கும் யாதவ் தன் மனதை ஈர்த்தவளின் இக்கட்டான நேரத்தில் துயரம் தீர்க்க வருவானா? காதல், ஊடல், ரொமான்ஸ், ஆக்ஷன், காமெடி கலந்த தேனிசை தென்றலும் புயலும் கதையின் இரண்டாம் பாகமான ஆன்டி ஹீரோ கதைக்களத்தை என்னோட குரலில் விரைவில் கேட்க தயாராக இருங்கள்.